சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட்டு கூட கிடையாது இந்த விளக்கு தான் அதுவா அமர்ந்து சாமி என்ன அமர்ந்துருச்சு தூண்டி விடுற நினைச்சி பார்த்துருக்காங்க தூண்டி விடுற அதுவும் எரியாது அரை யற அரை யற இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி பாக்குறவங்க பாக்குறங்க புண்ணியான்கள் இருக்கவங்க பார்க்க முடியும்மாய இங்க பாருங்க அதுவும் அமருது ஆட்டோமேட்டிகார ஏற்றிவிடுற மாதிரி எரியுது அதிசயம் சாமி இருக்காருமா வேற என்ன